அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபலம்மஸ்தைஅசு மின்ஹு ஹலசு நஜியா கால கபீருஹும் அலம் தஅலமு அன்ன அபாக்கும் கத் அகத அலைக்கும் மௌசிகம் மினல்லாஹ் வ மின் கப்லு மா ஃபர்ரத்தும் ஃபீ யூசுஃப் ஃபலன் அபரஹல் அர்த ஹத்தா யஅதன் லி அபி அவ் யஹ்குமல்லாஹு லி வஹுவ கைருல் ஹாக்கிமீன். ஆமன்னா பில்லாஹ். சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். அந்த சகோதரர்கள் யூசுஃபிடமிருந்து நிராசையான போது தனியே சென்று ஆலோசனை நடத்தினார்கள். அவர்களில் பெரியவர் மூத்தவர் கூறினார், நீங்கள் அறியவில்லையா, உங்களுடைய தந்தை அல்லாஹுவின் பெயரால் உங்களிடத்தில் உறுதிமொழி எடுத்திருக்கிறார். இதற்கு முன்னாலே யூசுப் விஷயத்திலே நீங்கள் வரம்பு மீறி நடந்து கொண்டீர்கள். நான் இந்த பூமியை விட்டும் வெளியேற மாட்டேன், என்னுடைய தந்தை எனக்கு அனுமதி தருகிற வரை, அல்லது அல்லாஹ் எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு தருகிற வரை. தீர்ப்பளிப்பவர்களிலே அல்லாஹ் மிக சிறந்தவனாக இருக்கிறான் என்று அந்த பெரியவர் சொன்னார் என்ற சூரா யூசுப் 12ஆம் அத்தியாயத்தினுடைய 80ஆம் வசனத்தை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். யூசுப் நபி அவர்கள் தங்கள் உடன் பிறந்த சகோதரர் புன்யாமீனை தங்களோடு பிடித்து வைத்து கொண்டார்கள். அவர்கள் தாங்களாகவே ஒரு உபாயத்தை மேற்கொண்டு அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பொதியில ஒரு அரசாங்க குவளையை மறைத்து வைத்து அவர்களை தங்களிடத்திலே தக்க வைத்துக் கொள்வதற்காக, யார் திருடராக இருக்கிறாரோ அவர் விடுவிக்கப்பட மாட்டார், திருடியவர் அப்படியே கைதியாக ஆக்கப்பட்டு விடுவார், அடிமையாக ஆக்கப்பட்டு விடுவார். எனவே புன்யாமினுடைய அந்த பொதியிலே, அந்த தானிய நூடையிலே அந்த அரசாங்க குவளை இருந்த காரணத்தினால் நான் புன்யாமினை விட முடியாது என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூறிவிட்டார்கள். ஒரு உபாயம், ஒரு தந்திரமாக புன்யாமினை தம்மோடு தக்க வைத்துக் கொண்டார். வெளிப்படையாக பார்க்கிற போது அவர்கள் ஒரு திருடராக காட்சியளிக்கிறார்கள். உண்மையிலே அவர்கள் திருடர் கிடையாது. சகோதரர்களுடைய பார்வையிலும் கூட திருடராக காணப்படுகிறார். இப்போது இவர்கள் தவிக்கிறார்கள், சகோதரர்கள் தவிக்கிறார்கள். காரணம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே மன்றாடி கெஞ்சி புன்யாமீனை அழைத்து வந்தார்கள். புன்யாமீனும் சேர்ந்து வந்தால்தான் கூடுதலாக தானியங்கள் கிடைக்கும், ஒரு ஒட்டகையினுடைய ஒரு சுமை தானியம் கிடைக்கும் என்று சொல்லி உறுதிமொழி கொடுத்து விட்டு வந்தார்கள். கண்டிப்பாக நாங்கள் பாதுகாப்பாக அழைத்து சென்று பாதுகாப்பாக திரும்ப அழைத்து வருவோம் என்கிற அந்த உறுதிமொழியோடு தான் அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். ஆனால் இங்கே சம்பவம் இப்படி நடக்கிறது. அந்த உறுதிமொழியை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. புன்யாமினை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விட தயாராக இல்லை. எந்த முகத்தோடு அவர்கள் யாக்கூப் நபி இடத்திலே செல்வார்கள்? இப்போது என்ன செய்கிறார்கள்? அந்த சகோதரர்கள் தவிக்கிறார்கள். என்ன செய்வது வகை புரியாமல் அவர்கள் தடுமாறுகிறார்கள். பரமஸ்ஸ யசு மின்ஹு, புன்யாமினை யூசுப் விடமாட்டார் என்கிற அந்த நிராசை அவர்களுக்கு ஏற்பட்ட உடனே ஹலசூன் அஜியா, தனியாக சென்று ரகசிய ஆலோசனை செய்கிறார்கள். அவர்களில் மூத்தவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா இல்லையா? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை புன்யாமினை அனுப்புகிற போது அல்லாஹ்வுடைய பெயரால் உறுதிமொழி எடுத்தார். நீங்கள் பத்திரமாக அழைத்து சென்று பத்திரமாக திரும்ப கொண்டு வர வேண்டும். நீங்கள் அறியவில்லையா? இதற்கிடையே நீங்கள் ஆரம்ப காலத்திலே யூசுப் விஷயத்திலே நீங்கள் வரவு மீறி நடந்து கொண்டு விட்டீர்கள், அவரை கொல்ல பார்த்தீர்கள். இதையெல்லாம் யோசித்து பாருங்கள். நீங்கள் செய்கின்ற நடைமுறை சரியா என்று யோசித்து பாருங்கள் என்று சொன்ன அவர் என்ன செய்கிறார்? நான் இனி மிஸ்ர் பூமியை விட்டும் வெளியே வரமாட்டேன். ஒன்று, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய தந்தையிடமிருந்து எனக்கு அனுமதி கிடைக்க வேண்டும். சரி வாப்பா, ஊருக்கு வாப்பா என்று அவர்கள் அழைத்தால் நான் வருவேன். இல்லாவிட்டால் அல்லாஹ் ஏதாவது ஒரு நல்ல தீர்ப்பு செய்வான். ஒரு நபியினுடைய பிள்ளைகள் அல்லவா, இறைவனுடைய தீர்ப்பு நான் வெளியேறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான் என்றால் நான் புறப்பட்டு வருவேன் என்று சொல்லி அவர் பிடிவாதமாக சொல்லிவிட்டார். தீர்ப்பு செய்யக்கூடியவர்களே அல்லாஹ் மிக சிறந்த. யார் அவர்? அந்த 11 சகோதரர்களே இவ்வாறு பேசியவர் யார்? அவர்தான் யகூதா. அவருடைய பெயர் யகூதா. இந்த 11 சகோதரர்களில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சேர்த்து 12 சகோதரர்கள், புன்யாமினை சேர்த்து மொத்தம் 12 சகோதரர்கள். அவர்களை யகூதா அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது கால கபீருகும் என்று சொல்கிறார். மூத்தவர், பெரியவர் என்று சொல்கிறார். அறிவாலும் மூத்தவர், நல்ல அறிவு தீட்சண்யம் உள்ளவர் மற்றும் வயதாலும் மூத்தவர். அந்த கபீருக்கு அப்படித்தான் விளக்கம் சொல்கிறார்கள். ஏற்கனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்ல முடிவெடுத்து விட்டார்கள் யகூதா அல்லாத மற்ற சகோதரர்கள். யகூதா தான் அதை தடுத்து நிறுத்தினார். அநியாயமாக கொல்லாதீர்கள், வேறு ஏதாவது ஒரு வகையில வேண்டுமானால் நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் கொல்லாதீர்கள் என்று அந்த கொலையை தடுத்தவர் யகூதா தான். இப்போது அந்த யகூதா பேசுகிறார். அவருடைய வார்த்தையில நியாயம் தெரிகிறது. உறுதிமொழி எடுத்தோமே, எந்த முகத்தை வைத்துக்கொண்டு யாக்கூப் நபியிடத்தில் நம்முடைய தந்தை இடத்துல செல்வது, அது அல்லாமல் யூசுப் விஷயத்தில் நீங்கள் வரவு மீறி நடந்தீர்களே, இதெல்லாம் முறையா, சரியா, நியாயமா என்று அவர் சிந்தனையை தூண்டுகிறார். அப்போதான் சகோதரர்கள் தாங்கள் செய்த அந்த அநியாயங்கள், நயவஞ்சகங்கள் அவர்களுடைய கண்களுக்கு முன்னாலே காட்சிகளாக விரிகின்றன. ஆம், நாம் செய்வதெல்லாம் சரியல்ல, அதனுடைய விளைவுகளைத்தான் நாம் இப்போது சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள், தவிக்கிறார்கள். என்ன செய்வது, எப்படி நாம் நம்முடைய தந்தையிடத்துல செல்வது? அடுத்த வசனம் தொடர்கிறது. நீங்கள் உங்களுடைய தந்தையிடத்துல திரும்புங்கள். அவரே அந்த மூத்தவரே ஆலோசனையும் சொல்லுகிறார். சொல்லுங்கள், எங்கள் அருமை தந்தையே, உங்களுடைய மகன் திருடி விட்டார். ஏன்னால் வெளித்தோட்டத்தில் திருடியதாகத்தானே தெரிகிறது. வமா ஷஹிதனா இல்லா பிமா அலிம்னா, நாங்கள் எந்த ஒன்றை அறிந்தோமோ அதைத்தான் நாங்கள் சாட்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மறைவான விஷயங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாங்கள் இல்லையே. நீங்கள் அந்த ஊருக்காரர்களிடத்தில் வேண்டுமானால் விசாரித்துக் கொள்ளுங்கள். மற்றும் எங்களோடு ஒரு ஒட்டகை கூட்டம் வந்தார்களே தானியங்கள் வாங்குவதற்காக, அவர்களிடத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் விசாரித்துக் கொள்ளுங்கள். புனியாமின் அவர் திருடியிருக்கிறார்கள் என்கிற அந்த விஷயத்தை அவர்கள் சொல்லுவார்கள். நாங்கள் சொல்லுவதெல்லாம் உண்மை, இன்னால சாதிக்கும். அடுத்த வசனங்கள் அது பற்றி விளக்குவரை நாளை இடம் வரும் அன்பு பெருமக்களை. இப்போது இன்றைக்கு நாம் எடுத்த மாத்திரத்திலே சில வசனங்களை 79ஆம் ஆயத்திலிருந்து வாட்சி காண்பித்தோமே, அந்த வசனங்களிலே நமக்கு இரண்டு விஷயம் புரிகிறது. ஒரு மனிதன் தொடர்ந்து தப்பு செய்து கொண்டே இருக்கக்கூடாது, குற்றம் செய்து கொண்டே இருக்கக்கூடாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த குற்றத்திலிருந்து விடுபட வேண்டுமோ விடுபட வேண்டும். நமக்கே தெரியும் நாம் செல்லும் வழி சரியல்ல, நியாயமான வழி சரியல்ல என்பது தெரியும். இது சீக்கிரமாக விடுபட வேண்டும். அந்த ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறார் யகூதா. அந்த சிந்தனையை விதைக்கிறார் தங்களுடைய சகோதரர்களுடைய இதயங்களே சிந்தனை விதைக்க. நம்பர் 1. நம்பர் 2, அது ஒரு குடும்பமாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த வகையிலேயாக அண்டை அயலார் யாராக இருக்கலாம். பல பேர் என்ன செய்வார்கள், ஏதாவது ஒரு வகையில யாரையாவது ஒருவரை துன்புறுத்த நினைப்பார்கள், வேதனைப்படுத்த நினைப்பார்கள். யாராவது ஒருவராவது ஆறுதலாக இருக்க வேண்டும், சமாதானமாக இருக்க வேண்டும். எல்லோருமே ஒரு பக்கமாக நிற்கக்கூடாது. ஒரு பக்கமாக நில்லாமல் எந்த பக்கம் நியாயம் இருக்கிறதோ அந்த நியாயத்தை வலுப்படுத்த முயற்சிக்க வேண்டும். குடும்பங்களில் பார்க்கலாம், வீட்டுக்கு மருமகள் வருவார்கள். பல ஃபத்வாக்கள் நம்மிடத்தில் வருகின்றன. அந்த மருமகளை மாமியா கொழுந்தியா என்று சொல்வார், கொழுவனா என்று ஏதோ சொல்வார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் பல வகையில நெருக்கடிகள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள், சங்கடங்கள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அந்த மருமகள் தவித்து கொண்டிருப்பார்கள். யாராவது வீட்டிலே ஓரிருவராவது அந்த பிள்ளைக்கு ஒரு ஆறுதலாக சமாதானமாக இருந்தால் அந்த பிள்ளை ஒரு கொஞ்ச காலம் அப்படியே பயணிப்பார். அதற்கு பின்பு ஓரளவுக்கு அந்த குடும்பத்தோடு ஒன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யகூதா அந்த முயற்சியில் ஈடுபடுகிறார். இத்தனை பேருக்கு மத்தியில் யகூதா என்ன செய்கிறார், தங்கள் சகோதரர்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகளை சுட்டி காண்பித்து தட்டி கேட்டு எது நியாயமோ அதை எடுத்து உரைக்கிறார். சில குடும்பங்களில் சொத்து பிரச்சனைகள் நடைபெற்று கொண்டிருக்கும். சொத்து பிரச்சனைகள் அந்த சொத்துல யாராவது ஒருவர் பக்கம் அந்த நிறைய ஃபத்வாக்கள் வரும். மயிலாடுதுறையிலிருந்து கூட ஃபத்வாக்கள் வருகிறது. ஒவ்வொரு ஜும்மாவுக்கும் ஒரு நண்பர் வருகிறார். அவர் வஞ்சிக்கப்பட்ட நண்பர் நம்முடைய ஜும்மா பள்ளிவாசலுக்கு மயிலாடுதுறையிலிருந்து தொழுது வருகிறார். அவர் தம்முடைய வேதனையை வெளிப்படுத்துகிறார். வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருந்தவர், ஒரு வியாபாரத்தை தூக்கி நிறுத்தியவர், எல்லோரும் சேர்ந்து அவரை வஞ்சிக்கிறார்கள். குடும்பத்தில் இப்படி ஒரு வஞ்சனை செய்கிற போது யாராவது ஒருவர் கூட பிறந்த சகோதரிகளோ சகோதரர்களோ நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டுமே. சரியத்து சட்டம் என்னவோ அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டுமே. யார் யாருக்கு என்னென்ன பாகங்கள் என்று சரியத்தில் விகிதாச்சாரம் விளக்கப்பட்டிருக்கிறது. அந்த விகிதாச்சார பிரகாரம் சொத்துக்களை பகிர்ந்து கொடுத்தால் தானே எல்லோரும் நலமாக வாழ முடியும். ஒருவருக்கு சேர வேண்டிய சொத்துக்களை மற்றொருவர் பறித்தார் என்றால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது, அவருடைய வாழ்க்கை நலமாக இருக்காது. இப்போதைக்கு தெரியாது, பின்னால் தெரியும். எந்தெந்த சொத்துக்களை எல்லாம் பிடுங்கினார்களோ, யாரை நிர்கதியாக விட்டார்களோ அதனுடைய விளைவுகள் பின்னால் தெரியும். அதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆக இது இரண்டாவது விஷயமா நமக்கு தெரிய வருகிறது. ஒரு இடத்துல ஏதாவது இது போன்ற சம்பவங்கள் நடக்கிற போது ஆறுதலான முறையில, சமாதானமான முறையில எந்த பக்கம் நியாயம் இருக்கிறதோ அந்த நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது என்பதை யகூதாவினுடைய அந்த உரையாடல் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அதற்கு பின்னால் தந்தையை நோக்கி புறப்படுகிறார்கள். புறப்பட்டு அடுத்து என்ன நடைபெறுகிறது என்பதை அடுத்த வசனங்கள் வாயிலாக தெரிவிக்கப்படுகிறது. வல்ல அல்லாஹ் ஒவ்வொரு வசனங்களையும் கிடைக்கின்ற பாடங்களை படித்து வாழ்க்கையில கடைபிடிக்க நல்லொரு புரிவானாக. வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.